இன்றைய வேத வசனம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். ஆமேன். Today's Bible verse, Matthew chapter 8 verse 17. He himself took our infirmities and bore our sickness. Amen.
20/3/2025 இன்றைய வாக்குத்தத்தம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். சங்கீதம் 63:1. இயேசு என் தேவனாய் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்திற்காக இயேசுவுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். இன்றைய வேதவசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நீதிமொழிகள் 16:3.